தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஆதார் கார்டு உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் கார்டு பயனாளர்களுக்கு இறுதி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆதார் அட்டை தகவல் இலவசமாக மாற்றம் செய்து கொள்ள அனுமதிக்க இறுதி காலகட்டம் நிறைவடைய வெறும் 14 நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில ஆதார் ஆணையம் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது மக்களே. ஆதார் அட்டை பயனாளர்கள் அவர்களின் ஆதார் அடையாள அட்டையில் உள்ள தகவலை இலவசமாக மாற்றம் செய்ய அனுமதிக்க இலவச அப்டேட் சேவைக்கான ஆதார் ஃப்ரீ அப்டேட் இறுதி காலவரை, அதாவது ஜூன் 14 2024 தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு இறுதி காலக்கெடுவை நினைவுபடுத்த ஆதார் ஆணையம் மீண்டும் ஒரு முறை எந்த ஆதார் தகவலை மக்கள் இப்போது வரை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு விவரத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதார் கார்டு தகவலை இலவசமாக மாற்றம் செய்ய லாஸ்ட் சான்ஸ் மக்களே. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI ஆதார் அட்டை பயனாளர்களின் தகவலை இலவசமாக புதுப்பிக்க அனுமதிக்கிறது. இந்த ஒரு இலவச சேவைக்கான காலக்கெடுவை UIDAI பலமுறை மாற்றி அமைத்தது. இப்போது இறுதிக்கட்ட காலக்கெடு நெருங்கியிருக்கிறது மக்களே. பொதுமக்களின் ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்ய Aadhaar card details free update செய்து கொள்ள ஜூன் 14ஆம் தேதி இறுதிக்கட்ட காலக்கெடுவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் கார்டு பெற்ற தனிநபர்கள் தங்களுடைய அடையாள சான்று POI மற்றும் முகவரி சான்று POA ஆவணங்களை புதுப்பிக்குமாறு UIDAI அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதே போல 5 மற்றும் 15 வயதிற்குள் குழந்தையின் பயோமெட்ரிக் விவரங்களை அவர்களின் ஆதார் அட்டையில் புதுப்பிப்பதும் மிக முக்கியமானது என்று ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது பெரியவர்களுக்கு மட்டுமின்றி குழந்தைகளுக்கான ஆதார் அட்டைக்கு பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது 15 வயதிற்கு மேல் உள்ள குழந்தைகளின் பால் ஆதார் அட்டை சாதாரண ஆதார் அட்டைக்கு மாற்றப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. வரும் ஜூன் 14ஆம் தேதி வரை ஆதார் அட்டையில் உள்ள தகவலை மாற்றம் புதுப்பிக்க கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என்றும் கூறியிருக்கிறாங்க. அதே போல UIDAI வெளியிடப்பட்டுள்ள புதிய ஆதார் அப்டேட் அறிவிப்பு. அதே போல இப்போது பொதுமக்கள் எந்த ஒரு ஆதார் தகவலை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற முழு விவரங்களையும் பார்க்கலாம். ஆதார் ஆணையம் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தும் விதமாக இந்த ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI வெளியிடப்பட்டுள்ள தகவலின்படி எந்தெந்த தகவலை நாம் மாற்ற இலவசமாக மாற்றி பயன்பெறலாம் என்பதை இப்போது தெள்ள தெளிவாக பார்க்கலாம் மக்களே. ஆதார் அட்டை தகவலை எதை எல்லாம் இலவசமாக மாற்றலாம்? முதலாவதாக புகைப்படம், பெயர், முகவரி, பிறந்த தேதி, வயது, பாலினம், மொபைல் எண், மின்னஞ்சல் முகவரி, உறவுநிலை மாற்றம், தகவல் பகிர்வு ஒப்புதல், கண் கருவிழி மற்றும் கைரேகை உள்ளிட்ட பயோமெட்ரிக் தகவல்களை மாற்றலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் உள்ள போட்டோ மற்றும் பயோமெட்ரிக் தகவல்களை மாற்றம் செய்ய பொதுமக்கள் அருகில் உள்ள ஆதார் மையத்திற்கு நேரில் செய்ய வேண்டும் என்பது கட்டாயம். மற்ற ஆதார் விவரங்களை பொதுமக்கள் ஆன்லைன் மூலயமாக அருகில் உள்ள ஆதார் மையம் வழியாகவும் இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று UIDAI கூறியிருக்கிறாங்க. ஜூன் 14ஆம் தேதி 2024ஆம் தேதி வரை மட்டுமே மேற்கொள்ளக்கூடிய தகவலை மக்கள் இலவசமாக புதுப்பிக்க முடியும்.
ஆனால் அனைத்து பொதுமக்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே, நீங்கள் எந்த ஒரு தகவலை மாற்ற போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காசு வந்து வசூலிக்கப்படும். அதாவது உங்களுடைய தகவல் நேரில் போய் அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா அங்கே பணமானது வசூலிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. அதனால் சற்று கவனமாக இருங்க. நீங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு மாற்ற தெரியும் அப்படின்னா ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் இலவசம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நன்றி மக்களே.